வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். NEET PG தேர்வு முடிவு வெளியீடு. NEET PG தேர்வு முடிவு தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot NEET P G results dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பொறியியல் துணை கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. பதினாறாயிரம் மாணவர்கள் பங்கேற்பு. பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான துணை கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. இதில் பதினாறாயிரம் மாணவர்கள் பங்கேற்கின்றனர். பிளஸ் டூ துணைத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், பொது கலந்தாய்வில் பங்கேற்க தவறிய மாணவர்கள் ஆகியோருக்கான துணை கலந்தாய்வு இருபத்தி ஒன்று தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்கு பதினாறாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். துணை கலந்தாய்வு முடிந்த பிறகு பொறியியல் படிப்பில் எஸ்சி அருந்ததியர் ஒதுக்கீட்டில் உள்ள காலி இடங்களில் எஸ்சி மாணவர்கள் சேருவதற்கான சிறப்பு கலந்தாய்வு வரும் இருபத்தைந்து, இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும். M.Ed விண்ணப்ப பதிவு இன்றே கடைசி நாள். அரசு கல்வியியல் கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான M.Ed மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு கடந்த ஆகஸ்ட் பதினொன்றில் தொடங்கியது. இப்பாடப்பிரிவில் ஆறு அரசு கல்லூரிகளில் முன்னூறு இடங்கள் உள்ளன. இந்நிலையில் இதற்கான விண்ணப்ப பதிவு இன்றுடன் நிறைவடையப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N T E U dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பள்ளி மாணவர்களுக்கு புதிதாக ஐந்து A I படிப்புகள் அறிமுகம். ஐந்து இலவச A I படிப்புகளை மத்திய அரசு ஸ்வயம் தளத்தில் வழங்கியுள்ளது. ஸ்வயம் ஆன்லைன் தளத்தில் A I, M L using Python, A I cricket பகுப்பாய்வு, இயற்பியல் A I, வேதி வேதியியல் A I, கணக்கியல் A I ஆகிய ஐந்து படிப்புகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. மாணவர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காக ஸ்வயம், தீஷா, என்பிடெல் உட்பட பல்வேறு டிஜிட்டல் தளங்கள் வழியாக இணைய வழி படிப்புகளை கல்வி அமைச்சகம் இலவசமாக வழங்கி வருகிறது. Degree இருந்தால் L I C-யில் வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்பு. இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்தில் L I C-யில் காலியாக உள்ள எட்நூத்தி நாற்பத்தி ஒன்று அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot L I C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.